இன்று புதுதாய் உதயமாகியுள்ள திராவிட வெற்றி கழகத்தின் தொடக்க நாளில் நாட்டு மக்களுக்கு செய்தி சொல்லுகின்ற விதத்தில் ஆட்சி மற்றும் காட்சி ஊடக நண்பர்களை சந்திப்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்றதாக இருக்கிறது பங்கேற்றவங்களுக்கு முதற்கண் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் நூத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இதே நாளில்தான் தலைநகர் சென்னையில் மேப்பேரியில் வழக்கறிஞர் சுப்ராயலு முதலியார் அவருடைய இல்லத்தில் பிட்டி தியாகராயர் டி எம் நாயர் டாக்டர் நடேஷ்னார் உள்ளிட்ட முப்பது திராவிட இயக்க தலைவர்கள் ஒன்று கூடி தமிழ்நாட்டில் தென்னிந்தியாவில் தொடங்கப்பட்ட ஒரு மாபெரும் மக்கள் இயக்கத்தின் பெயர்தான் தென்னிந்திய நலவுச் சங்கம் அதுதான் நீதிக்கட்சியாக அப்போதைய சென்னை மாகாணத்தின் ஆட்சி பொறுப்பில் மிக சிறப்பாக நடைபெற்றது அதே நாளில் நாங்கள் தொடங்கியிருக்கின்ற இந்த திராவிட இயக்கத்திற்கு திராவிட கழகம் என்று நாங்கள் பெயர் சூட்டியிருக்கிறோம் இந்த பெயரை திராவிட இயக்கத்தின் முதுபெரும் தலைவர் தொண்ணூத்தி ஓரு அகவை கடந்த முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினரும் தொழிற்சங்க சாசனமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற திராவிட ரத்னா ஐயா திருப்பூர் துரைசாமி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் அந்த பெயரை பதினஞ்சு பேர் கொண்ட குழுவுக்கு தலைமையேற்ற அண்ணன் புலவர் செவந்தியப்பன் உறுப்பினராக இருந்த அண்ணன் டி ஆர் ஆர் செங்கட்வன் அழகுசுந்தரம் அண்ணன் நாஞ்சி சம்பத் வல்லம் பஷீர் உள்ளிட்ட ஆ சேலம் ஆனந்தராஜ் மாஸ்டர் கலத்தே பழனிசாமி கௌரி குமார் உள்ளிட்ட ஆளுமைகள் ஒன்று சேர்ந்து அந்த பெயரை இன்றைக்கு மூத்த தலைவரிடம் கொடுக்க அதை நாட்டு மக்களுக்கு அறிவித்திருக்கிறார் திராவிட இயக்கத்துடைய அந்த நெடிய பயணத்தில் எங்களை இணைத்துக்கொண்டு இதுவரையிலும் எந்த லட்சியங்களை நாங்கள் முன்னிறுத்தி கடந்த முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் ஒரு அரசியல் இயக்கத்தில் களமாடினோமோ அந்த பயணத்தை திராவிட வெட்டுக்கழகத்தின் மூலமாக நாங்கள் மீண்டும் களத்தில் நாட்டு மக்களுக்காக பணியாற்ற வந்திருக்கிறோம் நாட்டு மக்களும் தமிழக அரசியல் கட்சிகளும் ஊடகங்களும் ஜனநாயக அமைப்புகளும் எங்களுக்கு நல்லாதிரும் தந்து எங்களை வாழ்த்த வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் வேண்டுகோளாக நாங்கள் வைக்க விரும்புகிறோம் இந்த நாளில் தலைநகர் சென்னையிலிருந்து பகுஜன் திராவிட கட்சியினுடைய தேசிய தலைவர் சர்தார் ஜீவன் சிங் அவர்களும் கர்நாடகாவிலிருந்து அபி கவுடா அவர்களும் மலையாள தேசத்திலிருந்தும் தெலுங்கு தேசத்திலிருந்தும் ஆளுமைகள் பங்கேற்று உரை நிகழ்த்திருக்கிறார்கள் அங்கெல்லாம் திராவிட இயக்கங்கள் செயல்பட்டு கொண்டு வருகிறது என்பதை இதன் மூலமாக தமிழ்நாட்டுக்கு சொல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது எனவே தென்னிந்தியாவில் இருக்கின்ற திராவிட இயக்கங்கள் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் பரவி இருக்கின்ற திராவிட இயக்க சித்தாந்தங்களை திராவிட இயக்க கருத்தியலாளர்களை இணைக்க வேண்டிதான் இன்றைக்கு அவர்களை அழைத்து திராவிட ரத்னா என்ற விருதை அந்த இருவரும் ஆளுமைகளுக்கு வழங்கி நாங்கள் சிறப்பித்திருக்கிறோம் மூன்று தீர்மானங்களை நிறைவேற்றிருக்கிறோம் ஒன்று இந்த நிலைமைக்கு நாங்கள் காரணமல்ல இந்த நிலைமை எங்கள் மீது திணிக்கப்பட்டது முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் ஒரு தலைவனை உயிராக நேசித்து அந்த தலைவனுக்கு விசுவாசமாக பல இடம் மிகுந்த களங்களில் அவருக்கு நான் உறுதுணையாக இருந்து கடுமையாக போராடி ஏறக்குறைய முப்பத்தி ரெண்டு வழக்குகளை எதிர்கொண்டு ஐந்து முறை சிறை சென்று ஒரு கட்டத்தில் என்னுடைய கடவுச்சீட்டு பாஸ்போர்ட்டே புதுப்பிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படுகின்ற அந்த இடம் மிகுந்த லட்சிய பயணத்தில் நான் பணியாற்றி இருக்கிறேன் அவர் சொன்ன அத்தனை பணிகளும் நான் செய்து முடித்திருக்கிறேன் எனவே ஒரு நிறைவான பயணமாகத்தான் அதை நான் கருதியிருக்கிறேன் முப்பத்தி ரெண்டு ஆண்டு கால பயணத்தில் இருபத்தெட்டு ஆண்டு காலம் மன நிறைவான பயணம் கடந்த ஆண்டுகள் என்பது அவமதிப்புகளும் அலட்சியங்களும் அவமானங்களும் நிறைந்ததாக இருந்தது காரணம் அரசியல் நெறிப்படுத்தாத ஜனநாயக பண்பு இல்லாமல் வலதுசாரி கார்பரேட் சிந்தனை கொண்ட தலைவர் வைகோருடைய மகன் துரையின் வருகைக்கு பின்னால் நான் மட்டுமல்ல இன்றைக்கு மேடையில் தோன்றிய அத்தனை ஆளுமைகளும் அந்த இயக்கத்திலிருந்து விலகி அவர்கள் வெளியேற்றப்படுகின்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டார்கள் நான் எந்த குற்றமும் செய்யவில்லை என் மீது ஒரு அபாண்டமான ஒரு களங்கத்தை சுமைத்து பொது வாழ்க்கையிலிருந்தே என்னை துரைத்தடிக்கின்ற விதத்தில் மாத்தையா எப்படி தலைவர் பிரபாகரனுக்கு துரோகம் செய்தாரோ அதை போன்று மல்லை சித்தியா எனக்கு துரோகம் செய்து விட்டார் என்று ஒரு அபட்டமான ஒரு பழியை என் மீது சுமத்திய போது நான் உடைந்து சிதறி உங்கள் முன்னால் நான் கண்ணீர் விட்டு அழுதேன் என்பதை நீங்கள் அறிவீர்கள் ஆனால் அதே வேளையில் என்னை கட்சியை விட்டு நீக்கிய போது அதை நாங்கள் மகிழ்ச்சியாக கொண்டாடினோம் காஞ்சியிலும் மாமல்லபுரத்திலும் செங்கல்பட்டிலும் அந்த நீக்கியதற்கு பின்னால் தரப்பட்ட விளக்கத்திற்கு பின்னால் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று நான் தலைப்பிட்டு என்னுடைய சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருந்தேன் நாங்கள் வீழ்வோம் என்று நினைத்தார்கள் அதல பாலாளத்தில் அடித்துச் செல்லப்படுவார்கள் என்று நினைத்தார்கள் இதோ தலைநகர் சென்னையிலேயே நாங்கள் எங்களுடைய இயக்கத்தை அறிவித்து ஒரு மாபெரும் ஒரு விழா போன்று ஆயிரக்கணக்கான தோழர்கள் பங்கேற்று திராவிட இயக்கத்தின் தலைசிறந்த ஆளுமைகள் பங்கேற்று எங்களை வாழ்த்திருக்கிறார்கள் என்று சொன்னால் ஒரு புதிய நம்பிக்கையோடு நாங்கள் களத்தில் பயணப்பட இருக்கின்றோம் புயல் அச்சுறுத்தல் இருந்தது கனமழை அச்சுறுத்தல் இருந்தது புயல் எப்பொழுதுமே எங்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் என்பதை நாங்கள் மறக்கவில்லை எனவே சூறாவளியில் சுடர் மலக்கு ஏற்றுவதைப் போன்று இந்த களத்தில் திராவிட இயக்கத்தின் கொள்கைகளை நாங்கள் முன்னெடுத்துச் செல்ல காத்திருக்கிறோம் எனவே இந்த இயக்கம் ஏன் தூண்டுவிக்கப்பட்டது என்பதற்கான காரணங்களை விளக்கி ஒரு தீர்மானமாகவும் மற்றொன்று இந்த திராவிட வெற்றி கழகம் எதை நோக்கி பயணப்படும் என்பதையும் விளக்கியும் மூன்றாவதாக ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றாம் ஆண்டுகளில் கண்ணுக்குத் தெரியாத உயிர்கொல்லி கொரோனா வைரஸ் கிருமி மனிதகுலத்தின் மீது நடத்திய அந்த மாபெரும் யுத்தத்தின் காரணமாக பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் பறிபோய் உலகமே முடங்கியிருந்த அந்த காலகட்டத்தில் தமிழ்நாடு அது விதி விதிவிலக்காக இருக்க முடியாது ஆனால் தமிழ்நாட்டை வெட்டிச்சமொழி கொண்டு வருகின்ற அந்த காலகட்டத்தில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சராக திராவிட மாடல் பொற்கால ஆட்சியுடைய நாயகன் அண்ணன் தலைவர் தளபதி அவர்கள் பொறுப்பேற்றார்கள் கொரோனா முடக்கத்திலிருந்து பொருளாதார தடையிலிருந்து விலகி உலக நாடுகளுக்கெல்லாம் பயணம் செய்து வெளிநாடு முதலீடுகளை கொண்டு வந்து பொருளாதார சமநிலையை கொண்டு வந்து மக்கள் திட்டங்கள் வளர்ச்சிப் பணிகள் வேலைவாய்ப்பு என்று இந்திய மாநிலங்களில் தமிழ்நாட்டை முதல் மாநிலமாக கொண்டு வந்திருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் அவருக்கு தெரிவித்திருக்கிறோம் அவர் ஆட்சி மீண்டும் தொடர்வதற்கு எங்களால் ஆன எல்லா கடமைகளும் செய்ய காத்திருக்கிறோம் என்பதையும் சொல்லி மதவாத சக்திகளால் தமிழ்நாட்டிற்கு பேராபத்து சூழ்ந்திருக்கின்ற வேளையில் அதை தடுத்து நிறுத்துகின்ற களத்தில் நாங்கள் எங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றோம் தமிழக இளைஞர்களை திராவிடத்தின் பால் சிந்தனை கொண்டவர்களாக உருவாக்குவதற்கு நாங்கள் தொடர்ச்சியாக பயிற்சி பாசறைகளை நடத்தி திராவிட இயக்க கொள்கைகளை விதைக்கின்ற களத்தில் நாங்கள் உறுதியாக பணியாற்ற காத்திருக்கின்றோம் எனவே தொடர்ச்சியான இந்த பயணத்தில் தமிழ்நாட்டுடைய ஜீவாத உரிமைகள் நம்முடைய தொப்புள்கொடி உறவுகளான ஈழத்தமிழர்கள் இப்படி எண்ணற்ற போராட்டங்கள் தமிழ்நாட்டிற்கு இருக்கிறது ஆபத்துக்கள் இருக்கிறது இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இதுவரையிலும் நான் எப்படி போராடினேனோ மரணத்தைக்கூட எதிர்கொண்டு போராடுகின்ற போராட்டமாகத்தான் கொடிவன் ராஜபக்சே லட்சக்கணக்கான நம்முடைய ஈழத்தமிழரை கொன்று படுகொலை செய்த ராஜபக்சேனுடைய திருப்பதி திருமலையின் வருகையை கண்டித்து திருமலைக்கே சென்று கொடி ஆர்ப்பாட்டம் நடத்தியவர்கள் நாங்கள் அதற்காக கடுமையாக நாங்கள் தாக்கப்பட்டோம் நாங்கள் மட்டுமல்ல அப்பொழுது இருந்து நம்முடைய ஊடக நண்பர்களும் என் பொருட்டு அந்த போராட்டத்தில் பங்கேற்ற அந்த செய்தியை சேகரிக்க வந்தவர்களும் கடுமையாக தாக்கப்பட்டார்கள் என்பதையும் நான் மறுக்கவில்லை எனவே தொடர்ச்சியான போராட்டங்களை நாங்கள் தமிழ்நாட்டின் நலன் கருதி தமிழ்நாட்டுக்கு எதை முக்கியமோ அதை நோக்கிய களத்தில் நாங்கள் செய்வதற்கு உறுதியாக இருக்கிறோம் கழகத்தின் மூத்த முன்னோடியாக திராவிட இயக்கத்தின் முதுபெரும் தலைவராக இருக்கின்ற ஐயா திருப்பூரார் அவர்கள் திராவிட வெற்றிக்கழகம் கழகம் என்ற பெயரை அறிவித்து தலைமை முதன்மை ஒருங்கிணைப்பாளராக என்னை அறிவித்திருக்கிறார் முதன்மைச் செயலாளராக சகோதரன் வல்லம் பஷீர் அவர்களையும் இணைச் செயலாளராக சகோதரர் ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த அண்ணன் கராத்தே பழனிசாமி அவர்களையும் சேலம் ஆனந்தராஜ் அவர்களும் கோவை ஆனந்த் அவர்களும் மாநில செயலாளராக அதுபோன்று வரிசையாக பொறுப்புகளை அறிவித்திருக்கிறார்கள் தொடர்ச்சியாக பல்வேறு பழங்களை நாங்கள் காண இருக்கிறோம் விரைவில் எங்களுக்கான ஒரு அலுவலகத்தை தலைநகர் சென்னையில் அமைக்க இருக்கிறோம் அந்த அலுவலகத்தில் அன்னை தமிழ்நாட்டின் விடுதலை இல்லமாக அது திகழ்கின்ற விதத்தில் குறைகளை நோக்கி வருகின்றவர்களுக்கு அது ஒரு அடைக்கலம் தருகின்ற இடமாகவும் நாங்கள் அதை அமைக்க இருக்கிறோம் அது தலைநகர் சென்னை ஒட்டியேதான் அந்த தலைமை கழகம் அமையிருக்கிறது இருக்கிறது என்பதை நேரத்தில் பதிவு செய்வது என்னுடைய கடமை என்ற உறுதிப்பாட்டோடு எங்களுக்கு திராவிட இயக்கத்தின் தலைவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தலைவர் தளபதி அவர்கள் திராவிடக் கழகத்துடைய தலைவர் மாணமிகு ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்கள் மறுமலை திமுகவுடைய பொதுச் என் அன்பு தலைவர் வைகோ அவர்கள் அதே போன்று திராவிட விடுதலைக் கழகத்துடைய தலைவர் அண்ணன் கொளத்தூர் மணி அவர்கள் அதே போன்று பெரியார் திராவிட கழகத்தை சார்ந்த அண்ணும் கோவை ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட ஆளுமைகளும் ஜனநாயக சக்திகளாக இருக்கின்ற இடதுசாரி இயக்கங்கள் ஆதரவு ஜனநாயக சக்திகள் குறிப்பாக சொல்லப்போடும் என்றால் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி மனிதநேய மக்கள் கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி இப்படிப்பட்ட இயக்கங்கள் எங்களை அரவணைத்து செல்ல வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன் தொலைக்காட்சி மற்றும் ஊடகத்திற்கு சொல்லுகின்றது ஒன்றே ஒன்றுதான் நாங்கள் எளியவர்கள் சாமானியவர்கள் மிஸ்டேக்ஸ் ஆர் ஹியூமன் நேச்சர் என்று சொல்வார்கள் நாங்களும் தவறு செய்யக்கூடியவர்களாகவே இருப்போம் எங்களுடைய தவறுகளை நீங்கள் அவசியம் சுட்டிக்காட்டி எங்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் உரிமையோடு அச்சு மற்றும் காட்சி ஊடகத்திற்கு வேண்டுகோளாக வைக்க விரும்புகின்றேன் ஒரு இயக்கத்தை தொடர்ந்து நடத்த முடியுமா என்ற கேள்வி எழுவது இயல்பான ஒன்றுதான் நாங்கள் ஒன்றும் மிட்டாமுகள் அல்ல நாங்கள் ஒன்றும் துரைமார்கள் அல்ல நாங்கள் ஒன்றும் பிரபுக்கள் வகுப்பை சேர்ந்தவர்கள் அல்ல எங்கள் வீடு ஒன்றும் இங்கிருந்து பார்த்தால் பத்து கல்லுக்கு தூரத்தில் இருந்து பார்த்தால் எங்கள் வீடு தெரியும் அளவுக்கு எங்களுக்கு வீடுகளும் இல்லை நான் இன்றைக்கும் மாமல்லபுரத்தில் மத்திய துறை பிரச்சனையின் காரணமாக நாங்கள் இருக்கின்ற வீடு நாங்கள் குடியிருக்கின்ற பகுதி இன்றைக்கும் மத்திய துறை பிரச்சனை காரணமாக மாண்பு முதலமைச்சர் தளபதி அவர்கள் பட்டாத்தேவதற்கு முயற்சி செய்த மத்திய தொல்லியல் துறையின் காரணமாக நாங்கள் புறம்போக்கு நிலத்தில் தான் குடியிருந்து கொண்டிருக்கின்றோம் எனவே மிகப்பெரிய குளப்பெருமையோ குடிப்பெருமையோ இல்லாத ஒரு சாதாரண ஒடுக்கப்பட்ட விளிமில் இருக்கின்ற பின்தங்கி வகுப்பை சார்ந்த நாங்கள் இன்றைக்கு அரசியல் களத்திற்கு வந்திருக்கிறோம் என்று சொன்னால் நேஷன்ஸ் ஆர் பாட்டம் நாட் என்று சொல்வார்கள் அதை போன்று எளியவர்களாக நாங்கள் முதல் தலைமுறை அரசியல்வாதியாக வந்திருக்கின்ற நாங்கள் இன்றைக்கு களத்திற்கு வந்திருக்கிறோம் அன்னை தமிழ்நாடு எங்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்பதை இந்த ஊடகத்தின் வாயிலாக அன்பு வேண்டுகோளாக நான் வைக்கின்றேன்